விருந்துக்கும் விம் ஒரு கரண்டி போதும். புதிய விம் ஒரு கரண்டியில் சிறப்பான சிக்கனம்.
கிழக்கு மீட்பதென்றால் என்னவென்று, கிழக்கை மீட்பதென்றால் முதல் வடபகுதி தலைவர்களுடைய சித்தாந்தத்தில் இருந்து கிழக்கு தமிழர்களுக்கு ஒரு பாரம்பரியம் இருக்கிறது, இங்கும் அரசியல் இருக்கிறது என்பதை அவர்களுக்கு சொல்வதுதான். கண்டியிலே பிறந்த ஹக்கீம் அவர்களும் வடக்கிலே பிறந்த ஒரு தலைவரும் ரகசியமாக ஒரு ஒப்பந்தத்தை செய்தால் இதை கேள்வி கேட்பதற்கும் அறிவதற்கும் மட்டக்களப்பிலே அவர்களுடைய கதையை கேட்டு திரிகிற மக்களும் தலைவர்களும் கேள்வி எழுப்ப வேண்டும். இந்த நீண்ட நெடிய வரலாற்றிலே எங்களுக்கு உரித்தான, நாங்கள் தான் அதிகாரம் கேட்ட, ரத்தம் சிந்திய போராடிய மாகாணத்தை விலைபேசுவதற்கும் கூட்டாட்சி செய்வதற்கும் உரித்துடையவர்கள் வடபகுதி தலைவர்களும் ஹக்கிமா என்பதை நீங்கள் விளக்கிக் கொள்ளுங்கள்.
வவுனியா நகரிலிருந்து பதினெட்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கின்ற ஐந்து ஏக்கர் ஒன்பது பரப்பு நிலப்பரப்பை கொண்ட இந்த மாபெரும் காணி விற்பனைக்குள்ளது.
உண்மையிலேயே இந்த கிழக்கு தமிழர்களுடைய வரலாற்றை மாற்றியது போல தொடர்ந்தும் அடுத்த பரம்பரையினருக்கு அழிவில்லாத உறுதியான பல தலைவர்களை உருவாக்கி உறுதியான பொருளாதார கல்வி கட்டமைப்பை உருவாக்கி கொடுக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய இலக்கு. அந்த இலக்கை அடைவதற்காக நாங்கள் பல காலம் முயன்றிருக்கிறோம். எம்முடைய மூதாதையர் முயன்றிருக்கிறார்கள், தோற்று போயிருக்கிறார்கள், பல தலைவர்களை நம்பி அழிந்திருக்கிறார்கள், எம்மை போல ஏமாற்றம் அடைந்திருக்கிறார்கள், வஞ்சிக்கப்பட்டிருக்கிறார்கள். இருநூறு வருட வடக்கு தலைவர்களுடைய அழிப்புகளுக்கும் சதிகளுக்கும் பின்னால் ஓரளவு விழித்து கொண்ட ஒரு கூட்டமாக நாங்கள் மாற்றமடைந்தோம். அவருடைய ஆரம்பப்படியாக ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டிலிருந்து இன்று வரைக்கும் ஒரு அரசியல் இயக்கமாக, தனி கிழக்கின் குரலாக, கிழக்கு மாகாண மக்களை அரசியல் ரீதியாக தலைவர்களை உருவாக்குவோமாக நாங்கள் பல பணிகளை ஆற்றி வந்திருக்கிறோம். அதில் ஒரு மிக பணியாக முதிர்ச்சி அடைந்த ஒரு இயக்கமாக, மக்களுடைய இயக்கங்களை புரிந்து கொண்டவர்களாக, இந்த மண்ணை உறுதியாக நிலைநிறுத்துவதற்காக ஒரு தீர்க்கமான முடிவாகத்தான் நான் இந்த கிழக்கு தமிழர் கூட்டமைப்பை பார்க்கிறேன். அதற்கு எமது கட்சி மிகப்பெரிய விலைகளை கொடுக்க வேண்டி வரும். இங்கு அமர்ந்திருக்கிற எமது உறுப்பினர்கள் சிந்திக்க வேண்டும். காலங்கள் செல்ல செல்ல முதிர்ச்சி அடைய கட்சியை ஒருங்கிணைப்பதிலும் கூட்டு பொறுப்போடு ஏனைய சகோதர கட்சிகளை அணைத்துக் கொள்வதிலும் பாரிய அர்ப்பணிப்புகளை செய்ய வேண்டும்.
ஒரு கட்சியானது தெளிவாக மிளிர்ந்து வளர்ந்து நிமிர்ந்து நிற்க வேண்டும் என்றால் அதனுடைய அடிப்படை கொள்கைகளும் கட்டுப்பாடும் ஒரு நேர நேரத்துக்கு ஒரு நிகழ்வை ஆரம்பிக்க வேண்டும் என்றால் ஆரம்பிப்பதும் முடிப்பதும் அதனுடைய முதிர்ச்சியை காட்டும். அவற்றையெல்லாம் எதிர்காலத்திலே உறுதிப்படுத்திக் கொள்ளக்கூடிய அளவிலே எங்களுடைய உழைப்பு இருக்க வேண்டும் என்று நான் உங்களுடைய எதிர்பார்க்கிறேன். அந்த அடிப்படையில் உள்ளாட்சி வேட்பாளராக வந்திருக்கிற நீங்கள் எனக்கு முன்னர் பேசிய அனைத்து தலைவர்களும் சொன்ன ஆலோசனைகளை கேட்டு நீங்கள் செயல்பட வேண்டும். மாறாக ஏதோ உள்ளாட்சி மன்ற தேர்தல் வந்துவிட்டது, நாங்கள் மேடை ஏறி விட்டோம், மாலை அணிந்து விட்டார்கள் என்பதற்காக வெற்றி காரணிலே வந்து கனியாக விழாம். நீங்கள் பணியாற்ற வேண்டும். ஒரு கட்சியினுடைய நிர்வாக பணிகளும் ஏனைய பொது பிரச்சார பணிகள் மாத்திரம்தான் எங்களால் முன்னெடுக்க முடியும். ஏனைய அறுபது விதமான பணிகளை மக்களுடைய மனங்களை கவர்ந்து அவர்களை பேசி தமிழ் தமிழர் கிழக்கு தமிழர் கூட்டமைப்பின் படகு சின்னத்துக்கு வாக்களிக்க வைப்பது என்பது உங்களுடைய பணி, உங்களுக்கு காலத்தால் ஒதுக்கப்பட்டிருக்கிற பணி என்பதை நீங்கள் உளமாற ஏற்றுக்கொள்ள வேண்டும். முக்கியமாக எங்களுடைய பேச்சுகளில் வந்தது போல கடந்த காலங்களில் நாங்கள் என்ன செய்திருக்கிறோம் என்பதை சொல்ல வேண்டும். என்ன மாதிரி அபிவிருத்தியில் நாங்கள் மாற்றத்தை கொண்டு வந்திருக்கிறோம், அது போதாது. காரணம் என்னவென்றால் நீண்ட அழிவை சந்தித்த மாவட்டம் அதிலிருந்து மீட்சி பெற வேண்டுமாக இருந்தால் அதிகமான உட்கட்டுமான வசதி தேவை. உட்கட்டுமான வசதியிலே அடிப்படையாக இருக்கிற உள்ளாட்சி மன்றங்களும் மாநகர சபையில் என்ன செய்ய வேண்டும் என்பதை நீங்கள் சிந்திக்க வேண்டும். ஒரு கட்சியினுடைய தலைவராக இந்த மாகாணத்தை சிறந்த ஒரு மாகாணமாக உயர்த்த வேண்டும் என்கிற ஒரு கற்பனை கொண்ட ஒரு தலைவராக என்னால் சொல்லக்கூடிய விடயம் என்றால், மட்டு மாநகரத்திலே வாழ்ந்து மறைந்திருக்கிற மிக முக்கியமான எழுத்தாளர் எஸ்போன் சொல்வார்கள், எஸ் பொன்னுத்துரையா சொல்வார், மட்டக்களப்பு மாநகரத்தை நேசிக்கிற மட்டக்களப்பை விளங்கி கொண்ட ஒரு அரசியல் தலைவர் இந்த மண்ணிலே வாய்க்க பெற்றார். வெனிஸ் நகரத்துக்கு ஈடான ஒரு நகரமாக, எங்கும் இல்லாத ஒரு நகரமாக இதை மாற்றி அமைக்க முடியும் என்று சொன்னார். எங்களுடைய முன்னாள் மேயரும் அமர்ந்திருக்கிறார். இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டுக்கு பின்னர் நாங்கள் இதையொட்டி நகர அபிவிருத்தி சபை, அதேபோன்று எங்களுடைய மாநகர சபையெல்லாம் இணைந்து பல திட்டங்களை தீட்டினோம். அந்த திட்டங்களை நீங்கள் பார்த்தால் தெரியும், மட்டக்களப்பினுடைய அழகு சடுதியாக மாறியது. மட்டக்களப்பு மண்ணரிப்பை தடுப்பதற்கு பல விடயங்கள் நடந்தது. கல்லடியிலே வெளிநாட்டவர்கள் வந்து பார்வையிடக்கூடிய ஒரு அழகிய கடற்கரை உருவாக்கப்பட்டது. இப்படி பல விடயங்கள் இரண்டாயிரத்தி ஒன்பது பத்து பதினொன்றுகளிலே இடம்பெற்றது. பின்னர் வந்த ஆட்சியாளர்கள் மீண்டும் போலியான விஷயங்களை சொல்லி ஏதோ செய்துவிட்டு சென்றார்கள். இன்றும் மட்டக்களப்பு மாநகரத்திலே சரியான கழிவுத்துவ முகாமைத்துவம் இன்னும் செப்பனிடப்படவில்லை. இன்று எல்லா வெற்றுக்காணிகளையும் தனியார்கள் கபலீகரம் செய்கிறார்கள். எங்களுக்கான சூரேஜ் வசதி என்று சொல்வார்கள். வீட்டு கழிவுகள், மலசல கழிவுகளை எடுத்து சுத்தம் படுத்துகிற நிகழ்ச்சி நிலை இன்னும் வடிவமைக்கப்படவில்லை. சரியான வடிகால் அமைப்பு வசதி இன்னும் செய்யப்படவில்லை. உள்ளூரிலே நேரத்துக்கு குப்பையை பிரித்தெடுக்கிற விஷயங்கள் இடம்பெறவில்லை. இன்னமும் சேமக்காலைகள் சுத்தப்படவில்லை என்று பல விஷயங்கள் மாநகரத்திலே தேங்கி இருக்கிறது. ஆகையால் நீங்கள் இந்த ஆட்சியை மக்களிடம் ஆணை கேட்பது என்னவென்றால், இந்த மாநகரத்தை நீங்கள் ஆசைப்பட்டது போல உலகத்தில் எங்களுக்கு கொடையாக கிடைத்திருக்கிற அழகிய இந்த ஆற்றோடு சேர்ந்த நகரத்தை அழகுபடுத்தி உங்களுடைய பிள்ளைகளுக்கு கையெழுப்புக்கான வாய்ப்பை தாருங்கள் என்று கூற வேண்டும். அதை நீங்கள் வென்ற கையோடு செய்தும் காட்ட வேண்டும். நேற்று ஒரு ஊடகத்திலே ஒருவர் கேட்டார், ஏன் இந்த மாநகர சபையின் நூலகம் திறக்கப்படவில்லை என்று. உங்களுக்கு தெரியும், எங்களுடைய மட்டக்களப்புடைய வரலாறு என்பது மிக நீண்டது. நான் இன்று காலையிலே ஒரு ஆலயத்துக்கு சென்றேன். நாகர் காலத்திலே ஆரம்பிக்கப்பட்ட ஒரு சிவன் ஆலயம் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னர் ஆரம்பிக்கப்பட்ட ஆலயம் என்று கல்வெட்டிலே பார்த்தேன். இப்படி மிகப்பெரிய பாரம்பரியங்களை கொண்ட இந்த நகரம் இன்று எப்படி இருக்க வேண்டும் என்பதை நாங்கள் சிந்திக்கணும். பெரிய வரலாற்று இருக்கிற இந்த மண்ணிலே இருக்கிற ஏடுகள், தகடுகள், பாரம்பரிய விஷக்கடிகள், மந்திரங்கள், எங்களுடைய மூதாதையர்கள் எங்கு விட்டு சென்ற தடயங்களை எங்களுடைய அடுத்த வருகிற நூறு வருடத்தில் வருகிற சந்ததி எங்கே பார்க்க பார்க்க முடியும்? இன்று எழுதி வைத்த புத்தகங்களை நாளை வருகிற சந்ததிக்கு நாங்கள் எங்கே ஒப்படைக்க போகிறோம் என்றெல்லாம் சிந்தித்தோம். அதற்காகத்தான் அந்த நூல் நூலகத்தை நாங்கள் ஆரம்பித்தோம் ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு. அது இன்னமும் முடிவுறுத்தப்படவில்லை. நான் சிவகீதா அவர்களிடமும் சொல்லியிருந்தேன், மேயராக இருந்த பொழுதோ எப்படியாவது முடித்து விட வேண்டும் என்று. மாநகர சபையின் சொத்தென்ற அடிப்படையிலே இந்த மட்டக்களப்புக்கு வரி செலுத்துகிற வரியிலே இருந்து கூட அதை முடித்திருக்க முடியும். அதற்கான ஏற்பாடுகள் செய்யவில்லை. ஆகையால் நான் இந்த கூட்டத்திலே மக்களுக்கும் உங்களுக்கும் சொல்ற விஷயம் என்னவென்றால், மட்டக்களப்பு மாநகரத்தினுடைய ஆட்சியை நீங்கள் கேளுங்கள். உங்களுடைய குழந்தைகளுக்காக, எதிர்கால சொத்துக்காக இந்த மாநகரத்தில் இருக்கிற இந்த நூ நூலகத்தை நாங்கள் முடித்துக் கொடுப்போம் என்று அவரோட ஆணை கேளுங்கள். இப்படி ஒவ்வொரு விஷயங்களாக சொல்ல முடியும். நான் அண்மையிலே எங்களுடைய ஒரு முகநூல் போராளியினுடைய வசனத்தை பார்த்தேன். நீ அழகிய நகரங்களிலே விளக்குகளோடு அலங்கரிக்கப்பட்ட விளக்காக எரிவதை விட ஒரு குகையிலே வாழுகிற குடும்பத்துக்கு மெழுகுதிரியாயிரு என்று சொன்னார், எழுதியிருந்தார். அப்படி ஒரு மனிதனுடைய வாழ்க்கை என்னவென்றால், உன்னை வருத்தி உன்னை எரித்து சமூகத்தை வாழ வைக்க வேண்டும். அதுதான் அரசியல் இயக்கம், அதுதான் அரசியல் இயக்கத்துக்கு தேவை. அந்த அடிப்படையில் ஒரு உணர்ந்த பொறுப்புள்ள தலைவர்களாக நீங்கள் செயல்படும். இன்று உலகத்துடைய மாற்றம், உலக வளர்ச்சியில் வந்திருக்க மாற்றம், பொருளாதார பிரச்சனை, நாட்டிலே பலவிதமான தனிநபர்களை அவர்களுக்கு மாத்திரம் என்கிற எண்ணத்தை உருவாக்கி இருக்கிறது.
பொது நோக்கம் உள்ளவர்கள் அருகிக் கொண்டிருக்கிறார்கள். சுயநலம் உச்சத்தை தொட்டு நிற்கிறது. அந்த அடிப்படையில் பொது நோக்கத்தோடு எங்களுடைய மூதாதையர்களுக்காக, எதிர்கால சந்ததிக்காக யார் பணி செய்தது என்பதை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். அந்த அடிப்படையிலே கிழக்கு தமிழ் கூட்டமைப்பு என்கிற இந்த உதயத்தினூடாக கிடைத்திருக்கிற வாய்ப்பை நீங்கள் சரியாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இது எல்லோருக்கும் ஒன்றாக சொல்லுவான். மண்முனை மேற்கு பிரதேசமே எடுத்துக்கொண்டால் அங்கு வேறு விதமான பிரச்சனை இருக்கிறது. அங்கு வருமானம் இல்லை, வருமான குறைபாடு இருக்கிறது. வருமானத்தை ஈட்டக்கூடிய சட்டங்களை கொண்டு வரவில்லை. அப்படியான சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதுபோன்று மண்முனை பற்றி எடுத்துக்கொண்டால் அங்கு இருக்கிற விடயம் வேறு விதமாக இருக்கிறது. எல்லை பிரச்சனை என்றும், சேமக்காலை பிரச்சனை என்றும், ஏற்கனவே பிரதேசத்தை கொள்வனை செய்த காணி என்றும் வேறு விடயங்கள் இருக்கிறது. அது ஒரு பிரதானமான நகரத்தில் அமைந்திருந்தாலும் சிலைகளின் நகரம் என்ற அழகான பாடங்களை பாடல்களை எழுதினாலும் கூட இன்னமும் அபிவிருத்தி செய்ய வேண்டிய உட்கட்டுமான விடயங்கள் பல கிடக்கிறது. இப்படி எங்களுடைய மண்ணுக்கு ஏற்ற அபிவிருத்தி செய்யக்கூடிய தலைவர்களாக நீங்கள் உதயமாக வேண்டும் என்பதுதான் என்னுடைய எதிர்பார்ப்பு. அதேபோன்று இதிலே உள்ள சட்ட பிரச்சனைகளை நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். அதற்கான செயலாளர்களை செயலாளர் செய்து கொடுக்க வேண்டும். அது மாத்திரமல்ல, உள்ளூராட்சி மன்றங்களுக்கென்று உள்ள சட்ட விதிகளை தாண்டி தேர்தல் காலங்களில் வருகிற தேர்தல் விதிமுறைகளை மீறாத வண்ணமும் எங்களுடைய பிரச்சாரங்கள் அமைய வேண்டும். ஏனென்றால் எங்களுடைய அரசியல் எதிரிகள் அவர்கள் எல்லா பிழைகளையும் விடுவார்கள். நாங்கள் ஏதாவது ஒரு பிழை விட்டால் அதை பூதாகரமாக காட்டுவார்கள். உங்களுக்கு தெரியும் கடந்த காலங்களிலே எப்படியெல்லாம் இடம்பெற்றது என்று. அந்த அடிப்படையில் இவற்றுக்கெல்லாம் ஈடு கொடுத்து தன்னம்பிக்கையோடு நீங்கள் உங்களுடைய உறவுக்காரர்கள், சொந்தக்காரர்கள் அவருடைய வாக்களை உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும். கிராம தலைவர்களுடைய காலடி சென்று ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்ள வேண்டும். உங்களுடைய மனங்கள் இருக்கிற எண்ணங்களை அவர்களிடம் வெளிப்படுத்த வேண்டும். ஒரு கூட்டு பொறுப்பாக இயங்க வேண்டும். இன்று உங்களை அறிமுகப்படுத்தி கௌரவித்து மாலை அணிவித்ததன் நோக்கம் என்னவென்றால், மாநகரத்திலே பணியாற்றுகிற நீங்கள் ஒன்றுபட்டு இயங்க வேண்டும். பிரதேசத்திலே இருக்கிற நீங்கள் ஒன்றாக செயலாற்ற வேண்டும். இந்த கூட்டு பொறுப்பு தான் அவசியம் ஒரு அரசியல் இயக்கத்துக்கு. கூட்டு பொறுப்பற்று போனால் பலவீனங்கள் திரும்ப திரும்ப ஏற்படும். நான் கருணாமனுடைய பேச்சுக்களை அவதானித்துக் கொண்டிருந்தேன். பேசுகிற பொழுது எனக்கு மூளையிலே ஓடிய விஷயம் என்னவென்றால், நாங்கள் எத்தனை ஆயிரம் போராளிகள் இருக்கிறோம், எவ்வளவு மக்களுக்கு வாக்குறுதி அளித்திருக்கிறோம், எவ்வளவு வேலைகளை செய்து கொடுத்திருக்கிறோம். ஆனாலும் இன்னமும் நாங்கள் நின்ற களத்திலே இருந்து உயிரித்தவர்களுக்காகவும் அந்த பெற்றோர்கள் ஏங்கி ஏக்கத்துக்காகவும் அந்த பலிகளுக்கு தீர்வு கொடுத்திருக்கிறோம் என்றால் இல்லை. அந்த மாற்றத்தை கொண்டு வர வேண்டும் பாடுபட்ட நாங்கள் ஓய முடியாது, ஓய்வில்லை, மரணிக்கும் வரைக்கும் ஓய முடியாது. அந்த மாற்றத்தை செய்வதற்குத்தான் ஒரு ஒரு அங்கமாக நான் கிழக்கு தமிழர் கூட்டமைப்பு பார்க்கிறேன். அந்த அடிப்படையில் அரசியல் ரீதியாகவும் நாங்கள் அறிவுபூர்வமானவர்களாக மாற்றப்பட வேண்டும். வரலாற்றை கற்று தேறிக்கொள்ள வேண்டும். இல்லை என்றால் பிரசாந்தன் சொன்னது போல சில அரசியல் கற்பித்த மா பாத்திமார் வந்து எங்களுக்கு அரசியல் கற்பித்து விட்டு செல்வார்கள். அது எப்படி என்று சொன்னால், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு ஜூலை கலவரத்துக்கு பின்னால் அரசியலை நாங்கள் பார்க்க வேண்டும். நான் சொன்னேன், நாகர் காலத்து மக்கள் கூட்டம் நாங்கள். இந்த நாட்டிலே புத்த பெருமான் வருவதற்கு முன்னர் வாழ்ந்திருக்கிற மக்கள். இந்த மக்களுடைய பாரம்பரியத்தை காப்பாற்ற வேண்டும். இந்த மக்களுக்கு இருக்கிற பலிகளை நாங்கள் காப்பாற்ற வேண்டும். இடையிலே வந்த வெள்ளைக்காரனோடு சேர்ந்து படையெடுப்புகளை பங்கு பற்றி அந்த படையெடுப்பு வந்தவர்களுக்கு அதிகாரிகளாக்கி இந்த மண்ணை அழித்ததும், உங்களுக்கு இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு ராவட்டனையும் துரண்ணனையும் அல்லது நூற்றுக்கணக்கானவர்களை பொட்டம்மான் கொன்றது மாத்திரம்தான் தெரிய முடியும். ஆனாலும் இருநூறு வருஷங்களுக்கு முன்னர் கொக்கோடிச்சோலை பகுதிகளில் முப்பத்தஞ்சுக்கு அதிகமான எங்களுடைய போடிமாரை சிதை சிதைக்கதும் செய்தார்கள். எப்படி இந்த மண்ணிலே பல வரலாறு புதைந்துவே கிடக்கிறது. அதுபோன்று பல அரசியல் ரீதியான ஒடுக்குமுறையை சந்தித்த இனம், நாசமாக்கப்பட்டிருக்க இனம் இன்று இடையிலே வந்த எண்பத்தி ஒன்பதா எண்பத்தி மூன்றுக்கு பின்னரும் இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டுக்கு பின்னர் சம்பவங்களை வைத்துக் கொண்டு யாரென்று தெரியாத யூடியூப் நடத்துகிற இளைஞர்கள் எல்லாம் தனிதான் எங்களுடைய மண்ணை கேவலப்படுத்துகிற விஷயங்களை பார்க்கிறோம். இதனுடைய முடிவு என்னவென்றால், உங்களை போன்ற கட்டாயமாக அரசியலை அழைத்திருக்கிற இளைஞர் ஜோதிகளுடைய மனங்களை மாற்றி திசைக்கிட்டு செல்வது, இந்த மண்ணை உண்மையாக நேசித்த மக்களை, தியாகம் செய்த மக்களை, உயிர் கொடுக்க அர்ப்பணிப்பித்த மக்களை கேவலப்படுத்தி அவர்கள் நலிவடைய வைத்து இந்த மக்களை தொடர்ந்தும் தங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே வைப்பதற்கு முயற்சி செய்கிறார்கள். இதிலிருந்து விடுபட வேண்டும். அந்த விடுதலை தான் கிழக்கு மாகாணத்தின் வீழ்ச்சி எழுச்சியாக இருக்கும் ஒழிய, கிழக்கு மாகாணத்தின் மீட்ப மீட்கிற பணியாக இருக்கும் ஒழிய மற்ற ஒன்றுமில்லை என்பது என்னுடைய நிலைப்பாடு. ஆகையால் எல்லோரும் சொல்கிறார் கிழக்கு மீட்பதென்றால் என்னவென்று. கிழக்கை மீட்பதென்றால் முதல் வடபகுதி தலைவர்களுடைய சித்தாந்தத்தில் இருந்து கிழக்கு தமிழர்களுக்கு ஒரு பாரம்பரியம் இருக்கிறது, இங்கும் அரசியல் இருக்கிறது என்பதை அவர்களுக்கு சொல்வதுதான். அந்த அடிப்படை உள்ளூராட்சி மன்றங்கள் உங்களுடைய பணிகளை சிறப்பாக செய்யுங்கள். முக்கியமாக அன்பார்ந்த எமது வேட்பாளர்களே, கட்சியின் முக்கியஸ்தர்களே, மிக அண்மையிலே இந்த தமிழரசு கட்சி ஒரு ஒப்பந்தத்தை செய்தாம் என்று கடந்த பதினாலாம் தேதி முஸ்லிம் காங்கிரசுடைய தலைவர் ராவ் ஹக்கீம் அவர்கள் ஊடகங்களை வெளியிட்டார். அந்த ஊடக அறிக்கையை பார்த்த பின்னர் இந்த மாவட்டத்திலே பார்லிமெண்ட் உறுப்பினர் ஸ்ரீநேசன் அவர்கள் அந்த அறிக்கையை மறுத்தார்.
எனக்குள்ளே ஒரு கேள்வி எழுந்தது. ஹக்கீம் அவர்கள் சொன்னது உண்மையாக இருந்தால் இவர் மறுத்தது பொய், அல்லது ஸ்ரீநேசன் அவர்கள் மறுத்தது உண்மை என்று சொன்னால் ஹக்கீம் அவர்கள் சொன்னது பொய். இந்த இருவருமே சொன்னது உண்மை என்று சொன்னால் நான் சொல்லி வந்தது போல இந்த மாவட்டத்திலே வடபகுதி தலைவர்களை நம்பி கிடக்கிற உங்களுக்கு தெரியாமல் வடக்கு தலைவர்கள் பலமையாக செய்தது போல ஒரு ரகசிய ஒப்பந்தத்தை செய்திருக்கிறார்கள் என்பதுதான் உண்மையாக இருக்க முடியும் என்று நான் நம்புகிறேன். அவர்கள் என்ன ஒப்பந்தத்தை செய்தார்கள் என்பது கடவுளுக்கு வெளிச்சம். ஆனாலும் கண்டியிலே பிறந்த ஹக்கீம் அவர்களும் வடக்கிலே பிறந்த ஒரு தலைவரும் ரகசியமாக ஒரு ஒப்பந்தத்தை செய்தால் இதை கேள்வி கேட்பதற்கும் அறிவதற்கும் மட்டக்களப்பிலே அவர்களுடைய கதையை கேட்டு திரிகிற மக்களும் தலைவர்களும் கேள்வி எழுப்ப வேண்டும். மக்களிடம் அதை வெளிப்படுத்த வேண்டும். ஏனென்றால் இந்த நாட்டிலே தகவல் அறியும் உரிமை எல்லோருக்கும் இருக்கிறது. ஆகையால் இந்த ஊடக நண்பர்கள் சொல்ல விஷயம் என்னவென்றால், கடந்த காலங்களிலே ஊடகங்கள் வாயிலாக வந்த செய்தி உண்மையா பொய்யா என்பதை நீங்களும் உறுதிப்படுத்துங்கள். முக்கியமாக தமிழரசு கட்சி பின்னால் திரிகிறவர்கள் இந்த ஒப்பந்தத்தின் பின்புலம் என்னவென்று எங்களுக்கு சொல்லுங்கள், மக்களுக்கு சொல்லுங்கள். ஏனென்றால் ஹக்கீம் அவர்கள் கொழும்போடும் கண்டியோடு நின்று விடுவார். இப்பொழுது முஸ்லிம் காங்கிரசுடைய பொறுப்பை கையில் ஏற்றி போகிறார் எங்களுடைய பக்கத்து நகரத்தில் வசிக்கிற கிஸ்புல்லா அவர்கள். அவர்தான் இப்பொழுது முஸ்லிம் காங்கிரஸை பலப்படுத்தி எங்களை போன்ற ஒரு கூட்டமைப்பை உருவாக்கி அடுத்த முறை மாகாணத்தை ஆட்சி செலுத்த வேண்டும் என்று அதிகாரத்துக்காக இயங்குகிறார். அப்படி என்றால் இந்த நீண்ட நெடிய வரலாற்றிலே எங்களுக்கு உரித்தான, நாங்கள் தான் அதிகாரம் கேட்ட, ரத்தம் சிந்திய போராடிய மாகாணத்தை விலைபேசுவதற்கும் கூட்டாட்சி செய்வதற்கும் உரித்துடையவர்கள் வடபகுதி தலைவர்களும் ஹக்கீமா என்பதை நீங்கள் விளக்கிக் கொள்ளுங்கள். ஆகையால் இது ஒரு மிகப்பெரிய அரசியல் சதி இருப்பதாக நான் பார்க்கிறேன். இந்த சதிகள் நாம் உடைத்து வெல்ல வேண்டிய மிகப்பெரிய பொறுப்புள்ள இயக்கம் கிழக்கு தமிழர் கூட்டமைப்பு. ஆகையால் அவர்கள் செய்கிறார்கள் இவர்கள் செய்கிறார்கள் அப்பால் நாங்கள் எதை செய்ய போகிறோம் என்கிற தெளிவு இருக்கிறது. இந்த கிழக்கு மாகாணத்தை மீட்டெடுக்க வேண்டிய, கிழக்கு மாகாண அரசியல் தலைவர்களை வளர்த்துவிட வேண்டிய, இன்னமும் அடிமைத்தனம் இல்லாத அவர்களுடைய பேச்சுக்களை கேட்டு ஓடி சென்று களமாடி பத்தாயிரத்துக்கும் அதிகமானவர்களை கொல்ல கொடுத்தது போல் சம்பவம் எதிரே அமர்ந்திருக்கிற இளைஞர்களுக்கும் எதிர்காலத்திலே பிறந்து வரப்போகிற குழந்தைகளுக்கும் நாங்கள் இடம் விட்டு விடக்கூடாது. அவர்கள் தங்களுடைய நலனுக்காகவும் தாங்கள் கருவா தோட்டத்திலே சொகுசாக வாழ்வதற்காகவும் ராஜேந்திரோடு பேசுகிறோம் என்றும் அல்ல ராஜேந்திர ஒப்பந்தம் என்றும் தேர்தல் காலங்களிலே ஒப்பந்தம் செய்வார்கள். அந்த ஒப்பந்தத்திலே பாவம் பொது வேட்பாளர் ஜனாதிபதி வேட்பாளர் என்று அரியந்திரன் போன்றவர்கள் மட்டக்களப்பிலே பிறந்தார் என்பதற்காக மடையராக்கி கட்சியிலிருந்து ஒதுக்கப்படுவார்.
கடந்த காலங்களிலே தமிழரசு கட்சியுடைய முக்கியத்தோடு பேசினவர்கள் சொன்னார்கள், ஜனாதிபதி தேர்தலிலே முன்னூறு மில்லியன் ரூபாய் நிதி கிடைத்தது. அதிலே மட்டக்களப்பு தலைவருக்கும் யாழ்ப்பாண தலைவருக்கும் மூன்றில் இரண்டு பங்கை பிரித்துக் கொண்டார்கள். ஒரு பகுதி தான் எங்களுக்கு கிடைத்தது ஐயா என்று சொன்னார்கள். நான் சொன்னேன், அண்ணன் இதையெல்லாம் என்னிடம் சொல்ல வேண்டாம், ஊடகங்களை கூட்டி யாழ்ப்பாணத்திலே சொல்லுங்கள் என்று சொன்னேன். இப்படி மக்களை வைத்து விலை பேசுகிறவர்கள் இன்று எங்களுடைய கிழக்கு தமிழர் கூட்ட கூட்டமை பார்த்து விமர்சிக்கிற கேவலமான சம்பவங்களை பார்த்து நான் வெக்கி தலைகுனிகிறேன். மட்டக்களப்பை இந்த கிழக்கு மாகாணத்தை நேசிக்கிற அரசியல்வாதிகளாக இருந்தால் நீங்களும் பாருங்கள், அரியந்திரன் பாருங்கள். எங்களுடைய கிழக்கு தமிழர் கூட்டமைப்பின் பெயரை வைத்தோமோ முன்மொழிந்தோமோ சொல்லுகிற அனைத்து பெரியவர்களையும் நாங்கள் அழைக்கிறோம். ஒன்றாக பயணிப்போம். கிழக்கு மாகாணத்தின் அரசியல் என்பது பிள்ளையானுக்கோ கருணாமானுக்கோ தேவையில்லாதபடி நான் நேற்று சொன்னேன். நாங்கள் ஏற்கனவே மக்கள் ஆணையோடு அதிகாரத்தில் இருந்திருக்கிறோம். எதிர்கால சந்ததியை வாழ வைப்பதற்கு இந்த பேரியக்கம் அவசியம். இன்னமும் எல்லோரையும் அரசியல் ரீதியாக அணி திரட்ட வேண்டும். எல்லோருடைய அணி திரட்டலும் ஒன்றாகிற பொழுதுதான் கிழக்கு மாகாணத்தின் எதிர்கால சவால்களையும் தெற்கிலே வந்து வருகிற போட்டிகளையும் சந்தேகங்களையும் தீர்த்து வைத்துக் கொண்டு நாங்கள் பயணிக்க முடியும். ஆகையால் இந்த பொறுப்புள்ள அரசியல் இயக்கத்தை, கிழக்கு தமிழர் கூட்டமைப்பை பலப்படுத்த ஒரு தேர்தலாக, கிழக்கு மாகாண மக்களுக்கு நம்பிக்கை கொடுக்கிற இயக்கமாக மாற்றி அமைக்கிற ஒரு தேர்தலாக இந்த உள்ளாட்சி மன்ற தேர்தலை நீங்கள் மாற்றிக்கொள்ளுங்கள். ஆகையால் நாங்கள் எல்லோரும் அனைத்து தலைவர்கள் ஒன்றுபட்டு கிராமங்களில் ஒற்றுமையாக படகு சின்னத்துக்கு ஒத்த பணியாற்றுங்கள். அனைவருக்கும் வெற்றி கிடைக்கட்டும் என்று வாழ்த்து கூறி முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.